பாரதியார் மகளிர் கலை அறிவியல் கல்லூரி தேவங்குறிச்சி உதவி பேர உதவி பேராசிரியர் திருமதி தி ஐஸ்வர்யா லட்சுமி அவர்களுக்கு நல்லாசிரியர் வரது விருது வழங்கி அகில இந்திய தமிழ்ச் சங்கம் மகிழ்விக்கின்றது. அரசு மாதிரி மேல்நிலைப்பள்ளி ஜாரி கொண்டாம்பட்டி சேர்ந்த பட்டதாரி ஆசிரியை முனைவர் மா மைதிலி அவர்களுக்கு நல்லாசிரியர் வழங்கி அகில இந்திய தமிழ்ச் சங்கம் மகிழ்விக்கின்றது. இவர் வந்து அரசு மாதிரி பள்ளியில் படித்து நூற்றுக்கணக்கான மாணவர்களை நீட் தேர்வில் வெற்றி பெற வைத்துள்ளார். அதே போல நூறு தொண்ணூத்தி எட்டு தொண்ணூத்தி ஒன்பது ம மதிப்பெண்கள் எனக்கு தெரிந்து நூறுக்கும் மேற்பட்ட மாணவர்களை இவர் உருவாக்கியிருக்கிறார். இங்கே கைத்தட்டும் போது அவர் எந்த அளவுக்கு பண்ணியிருக்காருன்றது தெரியுது. மிக்க மகிழ்ச்சி.
tamil திறனறிவு.
tamil திறனறிவு தேர்வில் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்களை இவர் உருவாக்கியிருக்கார். நன்றி. மற்றவருக்கு அடுத்த நிகழ்வில் வந்து பரிசு பாராட்டு வழங்கப்படும். இப்பொழுது பள்ளி மாணவர்களுக்கு நீட் தேர்வில் அரசு பள்ளியில் படித்து ஏழு புள்ளி ஐந்து இடஒதுக்கீடு மற்றும் அரசு பள்ளியில் படித்து எம்பிபிஎஸ் பிடிஎஸ் கிடைத்த மாணவர்கள் மாணவர்களுக்கு பதக்கம் பாராட்டுச் சான்றிதழ் வழங்கி அகில இந்திய தமிழ்ச் சங்கம் மகிழ்விக்கிறது. அந்த மா.